பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஐம்பத்தி எட்டு, இறைவார்த்தை பதிமூன்று. ஓய்வு நாளின் முறைமைகளினின்று விலகிச் செல்லாது, என் புனித நாளில் உன் விருப்பம் போல் செய்யாதிருந்து, ஓய்வு நாள் மகிழ்ச்சி நாள் என்றும் ஆண்டவரின் மேன்மை மிகு புனித நாள் எனவும் சொல்லி அதற்கு மதிப்பு தந்து, உன் சொந்த வழிகளில் செல்லவோ உன் சொந்த ஆதாயத்தை நாடவோ வெற்று பேச்சுகளை பேசவோ செய்யாதிருங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலை பொழுதிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஈடு இணையற்ற நாமத்தினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் விரும்பி கேட்பவற்றை செய்து உங்களுடைய திட்டங்களை ஆண்டவரிடம் ஒப்பு கொடுக்கும் பொழுது அதை அவர் ஆய்ந்து அறிந்து பார்த்து நிறைவேற்றி உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யும்படியாக உங்களுக்காகவும் உங்களை சார்ந்து இருக்கிறவர்களுக்காகவும் நான் மன்றாடுகின்றேன். யார் யாருக்காக ஜெபிக்க இந்த நேரத்திலே நீங்கள் நற்கருணை நாதருடைய திரு சமூகத்தில் அமர்ந்து இருக்கிறீர்களோ அவர் உங்களுடைய குரலை கேட்டு உங்களை ஆசீர்வதிப்பார். எனவே ஆண்டவரை சிக்கன பிடித்து கொண்டு நாம் அவருடைய பாதையிலே நடக்க வேண்டும். ஆண்டவருடைய பாதையில் நடக்க வேண்டும் என்பதற்காகவே அவர் நமக்கு பத்து கட்டளைகளை கொடுத்திருக்கின்றார். இயேசுவின் வழியாகத்தான் ஆண்டவராகிய தந்தையை நாம் சந்திக்க முடியும் என்பதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டு கட்டளைகளை கொடுத்திருக்கின்றார். எனவே இந்த பனிரெண்டு கட்டளைகளையும் நாம் கடைபிடிக்கக்கூடிய வேளையிலே நாம் ஆண்டவரை சார்ந்தவர்களாக மாறுகிறோம். அவருடைய பிள்ளைகளாய் மாறக்கூடிய உரிமை பேற்றை நமக்கு தந்து விடுகின்றார். அப்படி என்றால் இந்த நாளில் ஆண்டவர் நமக்கு எதை செய்ய ஆயத்தமாக இருக்கின்றார்? ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், உன் சொந்த வழிகளில் சென்று கொண்டு இருக்கிறாயா, கவனமாக இரு என்று அவர் ஒரு எச்சரிக்கை செய்தியை கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, யார் யாரெல்லாம் ஆண்டவரை விட்டுவிட்டு தன்னுடைய சொந்த விருப்பத்திற்காக தன்னுடைய சொந்த வழியில் நடந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் வீழ்ந்து போய் விடுகிறார்கள். அவர்கள் எளிதில் ஏமாற்றப்பட்டு விடுகிறார்கள். அவர்களை சாத்தான் தன்வயப்படுத்திக் கொள்கின்றான். சாத்தான் அவர்களை அடக்கி ஆளுகின்றான். அவர்களால் இந்த உலகத்திலே சாதாரண ஒரு மனிதர்களைப் போல வாழ முடியவில்லை. அவருடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகளும் சோகங்களும் துக்கங்களும் சூழ்ந்து வரக்கூடிய வேளையிலே அவர்கள் துவண்டு போய் விடுகிறார்கள். எனவே யார் யாரெல்லாம் தன்னுடைய சொந்த வழியில் நான் நடப்பேன், எனக்கு கடவுள் தேவையில் தேவையில்லை, ஞாயிற்றுக்கிழமை பூசை தேவையில்லை, பாவ சங்கீர்த்தனம் செய்து நான் என்ன செய்ய போகின்றேன், நான் தான் பாவம் செய்யவில்லை என்று சொல்லி நீங்களே உங்களுக்கு எதிராக தீர்ப்பிட்டு கொண்டு இந்த உலகத்தில் அலைந்து திரிந்தீர்கள் என்றால் நீங்கள் ஏமாற்றப்பட்டு விடுவீர்கள். கவனமாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, தாய் திருச்சபையை உற்று நோக்கி பாருங்கள். இரண்டாயிரம் ஆண்டுகளாக எவ்வளவோ பிரச்சனைகளை சந்தித்திருக்கின்றது, எவ்வளவோ புனிதர்கள் உருவாகி இருக்கிறார்கள், எவ்வளவோ திரு தந்தையர்களை ஆண்டவர் பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் கொடுத்திருக்கின்றார், எவ்வளவோ பரிசுத்தமான குருக்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து மரித்து போயிருக்கிறார்கள், எவ்வளவோ இரத்த சாட்சிகள் உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பங்களுக்காகவும் தன்னுடைய பிள்ளைகளுக்காகவும் இன்னுயிரை கடவுளுக்காக கொடுத்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட திருச்சபையில் இருக்கக்கூடிய நாம் எப்படி நாம் ஏமாந்து போகிறோம் தெரியுமா? நம்முடைய சொந்த வழியில் நடக்கும் பொழுது எனக்கு திருப்பலி வேண்டாம், நற்கருணை வேண்டாம், ஜெபமாலை வேண்டாம், அன்னை மரியாள் வேண்டாம், புனிதருடைய உறவு வேண்டாம், எனக்கு இந்த வழிபாடு பிடிக்கவில்லை, இந்த சாமியாரை பிடிக்கவில்லை, இந்த அருட்சகோதரி சகோதரிகளையும் சகோதரர்களையும் எனக்கு பிடிக்கவில்லை, இங்கு இருக்கக்கூடிய ஆஹ் பொது நிலையர்களை பிடிக்கவில்லை, தலைவரை பிடிக்கவில்லை, ஊர் பெரியவரை பிடிக்கவில்லை, சர்ச் லீடரை பிடிக்கவில்லை என்று சொல்லி தன்னுடைய சொந்த வழிகளிலே யார் யாரெல்லாம் செல்கிறார்களோ அவர்கள் ஏமாற்றப்பட்டு விடுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, என்னோடு படித்த இரண்டு நண்பர்கள் உண்டு. அவர்கள் தாய் திருச்சபையில் இருந்தவர்கள். அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு விதத்தில் ஒரு மாற்றம் வந்தது. அவர்கள் கடவுளை பெயருக்கு தேடுகிறவர்களாக இருந்தார்கள். திருப்பலிக்கு வந்தாலும் கோயிலுக்கு வெளியிலே இருப்பார்கள், கோயிலுக்குள் வருவது இல்லை. அப்படியே உடைய வாழ்க்கை பல ஆண்டுகளாக இளமை பருவத்தை கடந்து திருமணமாகி பிள்ளைகளை பெற்று அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருந்தார்கள். அங்கே கோயிலில் ஒரு சிறிய பிரச்சனை ஒன்று நடந்தது. அந்த பிரச்சனை நடந்த உடனே அந்த ஒரு முதலில் ஒரு சகோதரர் என்னோடு படித்தவர் தான் திருச்சபை விட்டு கோயிலை விட்டு வெளியே சென்று அவர் தனியாக ஒரு கோயிலை ஆரம்பித்து விட்டார். அவருக்கு பின்னாக இன்னொரு சகோதரரும் சென்றார், என்னோட படித்தவர் தான். இவர்கள் இரண்டு பேரும் சென்று ஊழியம் என்கின்ற பெயரிலே ஊழியம் செய்தார்கள். நடந்தது என்ன? சில மாதங்களிலே இரண்டு பேரும் பிரிந்து போய் இன்னொருவர் இன்னொரு சபையை உருவாக்கி விட்டார். நான் கண்ணால் பார்த்தது. நான் அவர்களை குறை சொல்லவில்லை. அவர்கள் எப்படி போனார்கள் என்றால், தன்னுடைய சொந்த வழியில் சென்று ஆண்டவர் என்னோடு இருந்து என்னோடு பேசினார், பரிசுத்த ஆவியார் என்னோடு உரைவாடினார் என்று சொல்லி தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களையும் எளிதாக ஏமாற்றப்படக்கூடிய நபர்களையும் ஒன்றாக சேர்த்து திருச்சபை விட்டு வெளியிலே சென்று விட்டார்கள். இப்படிப்பட்டவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். எனவேதான் இந்த நாளிலே வாசிக்க கேட்டோமே, உன் சொந்த வழிகளில் செல்லவோ உன் சொந்த ஆதாயத்தை நாடவோ வெற்று பேச்சுகளை பேசவோ செய்யாதிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். நீ கோயிலுக்கு வந்தால் திருப்பலியில் முழுவதுமாக பங்கு கொள்வது இல்லை. ஒரு நற்செய்தி பெருவிழாவுக்கு வந்தால் அதில் முழுமையாக பங்கு கொள்வது இல்லை. ஒரு ஜெபமாலைக்கு நீங்கள் வந்தீர்கள் என்றால் முழுமையாக பங்கு கொள்வது இல்லை. ஒரு நற்செய்தி பணிகளில் செய்து கொண்டு இருக்கிறவர்கள் கூட இவ்வாறு இருக்கிறபடியினால் தடுமாறி வீழ்ந்து விடுகிறார்கள். புனிதமான நாளை, மேன்மைமிக்க நாளை அவர்கள் கறைப்படுத்தி விடுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே நாள்தான் ஆண்டவர் சொல்லுகின்றார். திருப்பாடல்கள் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையிலே, என் விண்ணப்பத்தை கேட்டு மறுமொழி அருளும், என் கவலைகள் என் மன அமைதியை குலைத்து விட்டன என்று சொல்லி ஆண்டவரிடம் வந்து முறையிடுகிறார்கள். ஆண்டவரே, என்னுடைய விண்ணப்பத்தை கேட்டு பதில் கொடும், ஆனால் என்னுடைய மனதில் அமைதி இல்லை என்றால் நீங்கள் ஏதோ ஒரு பாவத்தில் இருந்து வெளியிலே வராதபடி அந்த பாவத்தை சிக்கன பிடித்து கொண்டு இருக்கிறீர்கள். அது உங்க ஒரு உறவுக்காரராக இருக்கலாம், உறவுக்காரியாக இருக்கலாம். அவர்களுக்கு முதன்மையான இடத்தை கொடுத்து விட்டு கடவுளுக்கு கடைசியான இடத்தை கொடுத்து நீங்கள் அவரிடம் வந்து ஜெபித்தீர்கள் என்றால் உண்மையிலே நீங்கள் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது பிரியமானவர்களே. எனவே நம்முடைய சொந்த வழிகளை விட்டு வெளியிலே வர வேண்டும். பாருங்கள், யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நானே வழியும் உண்மையையும் உயிருமாக இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன். ஆண்டவர் வழியாக இருக்கின்றார், உண்மை உள்ளவராக இருக்கின்றார், உயிர் உள்ளவராக இருந்து நம்மை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றார். எனவே இந்த நாட்களிலே நீங்கள் திருவருகை காலத்தில் இருக்கிறீர்கள். உங்களை ஆய்ந்தறிந்து பாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பிறந்த நாளை கொண்டாட நான் தகுதி அற்றவனாக இருக்கிறேனாம் அல்லது தகுதி உள்ளவனாக இருக்கிறேனாம், தகுதி அற்றவளாக இருக்கிறேனாம், தகுதி உள்ளவளாக இருக்கிறேனா என்று சொல்லி நீங்கள் ஆய்ந்து அறிந்து பாருங்கள். உங்களுடைய மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதையும் ஆய்ந்து பாருங்கள். ஏனென்றால் நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்து அவருடைய வழியில் நடந்து உங்களுடைய சொந்த ஆதாயத்தின்படி நடக்காமல் இருந்தால், உங்களுடைய பேச்சுகள் ஆண்டவருக்கு பிரியமுள்ளதாக இருந்தால் ஆண்டவர் உங்களை உயர்த்துவார், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், ஆண்டவர் உங்களை தெளிவுபடுத்துவார், ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாக மாறிவிட முடியும். அன்பார்ந்தவர்களே, அதே போல் ஆண்டவருக்கு ஏதாவது கொடுக்க முன்வந்தால் இந்த திருவருகை காலங்களிலே ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்பவன் கடவுளுக்கே உதவி செய்கின்றான், ஏழை எளிய மக்களுக்கு கடன் கொடுப்பவன் கடவுளுக்கே கடன் கொடுக்கிறான் என்று ஆண்டவருடைய வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. இரண்டு கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் ஏழாவது வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஒவ்வொருவரும் தம் முன் தீர்மானித்தபடியே கொடுக்கட்டும், மன வருத்தத்தோடும் கட்டாயத்தினாலோ கொடுக்க வேண்டாம், முக மகள் மகள் மலர்ச்சியோடும் கொடுப்பவரே கடவுளின் அன்புக்கு உரியவர் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. யார் கடவுளுடைய அன்புக்குரியவராக இருக்கின்றார்? யாரெல்லாம் தன்னுடைய உடலை ஆண்டவருக்கு உகந்த ஒரு தகுந்த பலியாக உரோமியர் பனிரெண்டு ஒன்று இரண்டில் சொல்லப்பட்டு இருக்கிறதை போல கொடுக்கிறார்களோ அவர்கள் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக இருப்பார்கள். முக மகிழ்ச்சியோடும் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து ஏழைகளுக்கு உதவி செய்கிறார்களோ அவர்கள் கடவுளுக்கு உகந்தவர்களாகவும் கடவுளுடைய வழியில் நடக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். எனவே இந்த நாளிலே கண்களை மூடுவோம், செவிகளை திறப்போம், உள்ளத்தை திறந்து ஆண்டவருக்கு இடம் கொடுத்து நாம் இப்பொழுது அவரிடம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே உன்னத பலத்தை கொடுத்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை மூல முகமலர்ச்சி அடைய செய்து எங்களை பலப்படுத்துவதற்காக நன்றி சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எவ்வளவோ முறை நாங்கள் சொந்த ஆதாயத்தை தேடி இருக்கின்றோம், வெற்று பேச்சுகளால் மற்றவர்களை ஏமாற்றி இருக்கின்றோம். நீர் கொடுத்த புனிதமான நாட்களை கடைபிடிக்காதபடி எங்களுடைய மனம் போன போக்கிலே எங்களுடைய விருப்பத்திலேன்படி நாங்கள் வாழ்ந்து இருந்து இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலே அதிகாலையிலே உம்மை அணுகி வந்திருக்கின்றோம், உம்மை தேடி வந்திருக்கின்றோம், நன்றி உணர்ந்த நெஞ்சத்தோடு உம்மை நாடி வந்திருக்கின்றோம். இந்த உலகத்தில் நாங்கள் இருப்பதும் வாழ்வதும் உண்பதும் குடிப்பதும் ஆண்டவரே வேலை செய்வதும் அறிவாற்றலை பெற்றுக்கொண்டு ஞானத்தோடு வாழ்வதும் நீர் கொடுத்த கொடையே என்பதை நாங்கள் உணர்கின்றோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் எப்பொழுதும் என் ஆண்டவரை மனதில் வைத்து செய்யக்கூடிய பிள்ளைகளாக மாற வேண்டும். நீதிமொழிகள் மூன்று ஆறில் சொன்னதுபடி, நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார். ஆம் தகப்பனே, நாங்கள் எதை செய்தாலும் உம்மை மனதில் வைத்து செய்யவும் ஆண்டவரே பாதைகளை செம்மையாக்கக்கூடிய பிள்ளைகளாக மாறிவிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, ஒவ்வொரு நாளும் எங்களை ஆசீர்வதியும், எங்களுடைய பொருத்தனைகளை ஏற்றுக்கொள்ளும். இனி எங்களுடைய வாழ்க்கையிலே சொந்த வழியில் நடக்காதபடி என் ஆண்டவருடைய வழியில் நடந்து என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய மகனாக மகளாக மாறக்கூடிய அந்த பாக்கியத்தை கொடுப்பீராக. இந்த அருமையான நாளிலும் கூட நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.